இன்னைக்கு எபிசோட்கான செகண்ட் ப்ரோமோ பார்க்கும்போது உண்மையிலே ஆச்சரியமா இருக்குங்க. ஏன்னா கேஸ் பார்வதிக்கு சாதகமா முடிஞ்சிருக்குங்க. பார்வதி கேஸ்ல ஜெயிச்சிட்டு இருக்காங்க. எனக்கு அதை பார்க்கும்போது அப்ப என்ன சொல்ல வரீங்க, பார்வதி வீட்டுக்குள்ள சண்டை போடுறதில்ல, பார்வதி வீட்டுக்குள்ள லவ் கண்டென்ட் பண்றது இல்ல அப்படின்ற மாதிரி சொல்றீங்களா? ஏன்டா டே எப்படிடா இப்படி தீர்ப்பு கொடுக்க முடிஞ்சுது? எனக்கு தெரிஞ்சு திவ்யா இல்ல அரோரா இவங்க ரெண்டு பேரும் அந்த தீர்ப்பை கொடுத்தாங்களா, இல்ல நேத்து மாதிரியே பாத்தீங்கன்னா அங்க இருக்க ஆடியன்ஸ் வந்து சூஸ் பண்ண சொன்னாங்களா என்னன்னு தெரியல. ஆனா இது கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம அந்த தீர்ப்பை கொடுத்துருக்கானுங்க. பார்வதி வீட்டுக்குள்ள சண்டை போடுறதே இல்ல, அதே மாதிரி லவ் கண்டென்ட் பண்றதே இல்ல அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு பாத்தீங்கன்னா சாதகமான தீர்ப்பு வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். எனிவேஸ் இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த செகண்ட் ப்ரோமோல பார்க்கும்போது பயங்கரமான சண்டைகள் வருது. அந்த சண்டையில எனக்கு பார்வதி அந்த ப்ரோமோட கடைசியில சொல்றாங்க பாருங்க, நீ யார் அதை சொல்றதுக்கு, நீ யார் அதை சொல்றதுக்கு அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. ஸோ அதை பார்க்கும்போது ஏமா உனக்கு யார் தான் சொல்லணும், பிக் பாஸ் சொன்னாலும் கேட்க மாட்டேன், விஜய் சேதுபதி சொன்னாலும் கேட்க மாட்டேன். ஆனா இது வரைக்கும் அந்த சீசன் பிக் பாஸ்லயே உன்ன மாதிரி ஒரு கண்டஸ்டன்ட் இல்ல, பீடியை பார்த்ததே இல்ல, யாருமா நீனு? அதாவது ஒரு மாதிரி டிஃப்ரெண்டான ஒரு மேனுஃபேக்சரிங் டிஃபெக்டா இருக்குமோ இது அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா ஏதோ ஒண்ணு சரியில்லைங்க பார்வதி கிட்ட. எனக்கு அதுதான் புரிஞ்சிக்கவே முடியல. இது வரைக்கும் எவ்வளோ எவ்வளோ கண்டஸ்டன்ட் வந்திருக்காங்க, வனிதா மாதிரி கூட கண்டஸ்டன்ட் வந்திருக்காங்க, ஆனால் அவங்க கூட இப்படி பண்ணதில்லை. பார்வதி ஒரு மாதிரி ரொம்ப எக்ஸ்ட்ரீமுக்கு போறாங்களோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா ஆக்சுவலாக அவங்க மேலே ஒரு கிரிட்டிசிசம் வருது, ஓகேங்களா, நீங்கள் இந்த மாதிரி லவ் கண்டென்ட் பண்ணுறது நல்லா இல்லை, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எவனுக்குமே பிடிக்கல போல வீட்டுக்குள்ளேயே. ஸோ அது வெளியில இருக்க நம்மளுக்கும் பிடிக்கல, அது வேற விஷயம். அது லவ் கண்டென்ட் இல்லை, அதையும் தாண்டி ஒரு மாதிரி காஜி கண்டென்ட் மாதிரி இருக்கு அப்படின்றது நம்மளும் தான் சொல்லிட்டு இருக்கோம். ஸோ வீட்டுக்குள்ள இருக்க அந்த, அதாவது இதை சொல்றதுக்கு FJ உத்தமனா அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா அவன் உத்தமன் கிடையாது. அவன் வந்து நீ லவ் கண்டென்ட் பண்ணி தான் சுத்திட்டு இருக்க அப்படின்ற மாதிரி பார்வதி பார்த்து கேட்கறான்ல, அதுக்கு அவன் தகுதியான ஆள் இல்ல தான், அதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஆனா பார்வதி அங்க அதை தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதை சொல்லும் போது பார்த்தீங்கன்னா நீ யார் அதை சொல்றதுக்கு, நீ யார் அதை சொல்றதுக்கு அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. எனக்கு அதை பார்க்கும்போது உனக்கு அவன் இல்லம்மா, எவன் சொன்னாலும் நீ கேட்க மாட்டே, நீ பண்றதான் பண்ணுவ அப்படின்ற மாதிரி கிளியரா தெரிஞ்சு போச்சு. ஆனா நீ எவ்வளோ பண்ணாலும் உன்னை சேனல் கண்டிப்பா கூட்டிட்டு போய் டாப் 5ல உட்கார வச்சிரும் அப்படின்றதையும் கிளியரா தெரிஞ்சு போச்சு. ஏன்னா அந்த மாதிரி தாங்க இப்போதைக்கு அந்த டாஸ்க் வந்து எல்லாம் போறதை பார்க்கும்போது கண்டிப்பா பார்வதி கூட்டு போய் டாப் 5ல உட்கார வச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி இப்போதைக்கு சுச்சுவேஷன் இருக்கு. மேபி ஓட்டுகளும் அதுக்கேற்ற மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இங்க என்ன மேட்டர்னா பார்வதியோட பிஆர் டீம் இறங்கி Parvathy the gamer, Parvathy gamer கேமர்னு சொல்லிட்டு உருட்டுறானுங்க. டேய் இதெல்லாம் கேமாடா, கன்றாவியான ஒரு விஷயத்தை பண்றது இதெல்லாம் கேமாடா? எனக்கு புரியல. ஒருத்தனை தடவுறதும் அது மாதிரி நைட்டு 12 மணிக்கு வரவும் ஸ்மோக்கிங் ரூமுக்கு, தீபாவளி பரிசு காத்து கொண்டிருக்கிறது, பொங்கல் பரிசு காத்து கொண்டிருக்கிறது, இதெல்லாம் கேமாடா? என்னடா கன்றாவி கேம்? இந்த மாதிரி கேம்லாம் இது வரைக்கும் பார்த்ததே இல்லையே. உங்க அக்கா என்ன வேணா பண்ணும், அது வந்து பாத்தீங்கன்னா பார்வதி கேமர். ஏன்டா இப்படி அழிச்சாட்டியம் பண்றீங்க? வாங்கின காசுக்கு மேல கோவாதீங்கடா, உங்களுக்கு மனசாட்சி இல்லை. அந்த ட்வீட் எல்லாம் போடும்போது பார்வதி கேமர் பார்வதி கேமர்னு போடும்போது எனக்கு ஒண்ணுமே புரியலைங்க. இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் முக்கால்வாசி பேர் பார்த்தீங்கன்னா அரை மணில தான் இருக்காங்க, அது வேற விஷயம், அது நம்ம மாற்று கருத்து இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் அதுல பார்வதி மட்டும் கொஞ்சம் யூனிக்கா இருக்காங்க. ஏன்னா பார்வதிக்கு என்னென்ன மேட்டர் எங்கெங்க நடக்குது அப்படின்றது கிளியரா புரியுது, ஆக்சுவலா புரிஞ்சுக்கிற கெப்பாசிட்டி இருக்கு. அது எல்லாமே புரிஞ்சாலும் அவங்க ஒரு விஷயம் பண்றாங்கல்ல, அது ரொம்ப மட்டமாகவும் கேவலமாகவும் இருக்கு. அதை சொன்னாலும் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு விஜய் சேதுபதி ஒவ்வொரு வீக்கெண்டும் அடிச்சதுக்கு அப்புறம் அழுவாங்க, திருப்பி மண்டே அதே தான் பண்ணுவாங்க. சரி ஓகே விஜய் சேதுபதி கிட்ட தான் அப்படி பண்ணாங்க போல இருக்குன்னு பார்த்தா நெக்ஸ்ட் பிக் பாஸ் கிட்டயும் அதே தான் பண்றாங்க. நீ சொல்லு சொல்லு அப்புறம் என்ன அப்படின்ற மாதிரி கேட்டு கடைசியில் அவங்க பண்றதான் பண்ணிட்டு இருக்காங்க.
ஸோ யாருக்குமே அடங்க மாட்டாடா இந்த பார்வதி அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த ப்ரோமோ பார்க்கும்போது உண்மையில எனக்கு ஷாக்கிங்காக தான் இருந்தது. கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதிக்கு சாதகமாக போகும்னு நினைச்சே பார்க்கல. ஏன்னா அந்த திவ்யாவும் பார்த்தீங்கன்னா பார்வதிக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, அரோராவும் பார்வதிக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அந்த மாதிரி கேஸ் நான் அப்படி தான் நினைச்சேன். ஆனால் ஒருவேளை இப்படி தீர்ப்பு கொடுத்துருந்தாங்கன்னா அப்போ என்ன மாதிரி விக்கல்ஸ் வந்து வாதாடி இருப்பார் அப்படின்றத எனக்கு புரியல. அப்போ விக்கல்ஸ் ஏதோ பேசியிருக்காரா, அந்த அளவுக்கு வந்து பாயிண்ட் எடுத்து பேசியிருக்காரா? ஏன்னா விக்கல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதியோட லவ் கண்டென்ட்ல கொலகான்ல இருக்கான். இப்போ லைவ்ல அதான் பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு, அதுக்கு அடுத்த வீடியோல வரேன் நான். ஸோ இப்போதைக்கு அதான் பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது அவன் எவ்வளோ மனசை கல்லாக்கிக்கிட்டு இதை வாதாடி இருப்பான்னு மட்டும் யோசிச்சு பாருங்களேன். நான் வந்து விக்கல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எதையோ ஜெயிச்சு, அதாவது எப்படி சொல்றது, வேற ஏதாவது ஒரு கோர்ட் டாஸ்க்ல வந்து பார்த்தீங்கன்னா வேற ஏதாவது ஒரு கேஸ்ல ஜெயிச்சிருந்தா கூட ஆச்சரியப்பட்டிருக்க மாட்டேன். ஆனால் பார்வதி இங்கே வந்து லவ் கண்டென்ட் பண்ணல, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இங்கே சண்டை போட்டு விளையாடல அப்படின்றதுல அப்படி இல்லைன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சாதகமாக ஜெயிச்சு கொடுத்துருக்கான்ல. டே விக்கல்ஸே, நீ வந்து என்ன சொல்றது, உங்க ஃபேமிலியில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அட்வொகேட்னு சொன்னல, நிரூபிச்சிட்டடா நிரூபிச்சிட்டடா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. எப்படிரா அப்போ அந்த பக்கத்தில் இந்த சபரி என்ன பண்ணிட்டு இருந்தாரு, மிச்சர் சாப்பிட்டுட்டு இருந்தாரா? எனக்கு அதுதான் இங்கே புரியல. ஆக்சுவலாக சபரி இங்க வந்து தோத்து இருக்காரு, எஃப்ஜேவும் தோத்து இருக்காரு. சபரி மெயின் காரணமா இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன் சபரி என்ன உனக்குன்னு ஒரு கேஸ் தேடி வந்தது, அதுவும் ஈஸியா நீ வந்து பாத்தீங்கன்னா பார்வதி அடிக்கிறதுக்கு வீட்டுக்குள்ள எவனை வந்து பாத்தீங்கன்னா சாட்சி கூப்பிட்டாலும் வந்து சொல்லுவான், ஆமா அவன் கத்திக்கிட்டு தான் இருக்கா, அதுதான் அவன் கேம், ஆமா அவன் லவ் கண்டென்ட் பண்றா, அதுதான் அவன் கேம், எவனா இருந்தாலும் கண்டிப்பா சொல்ல தான் போறானுங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இவ்வளோ சாட்சிகள் இருக்கு, எல்லாருக்குமே தெரியும் பார்வதி என்ன பண்ணிட்டு இருக்குன்னு. இவ்வளவும் தெரிஞ்சும் சபரி தோத்துருக்கானா, சபரி எப்பேற்பட்ட ஆளா இருப்பான் அப்படின்றத யோசிச்சுட்டு இருக்கேன். சபரி என்னையா உனக்குன்னு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வேஸ்ட் பண்ணிட்டியா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கோர்ட் டாஸ்க்ல பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு பெரிய சம்பவம் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ பார்க்கலாம், எனக்கு தெரிஞ்சு தேர்ட் ப்ரோமோல வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது என்னன்னு செகண்ட், எனக்கு தெரிஞ்சு இந்த ரெண்டு சம்பவம் இல்லை, இதுக்கப்புறம் ஒரு பயங்கரமான சண்டைகள் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் தோணுது. இதில் அதை விட முக்கியமாக நான் என்ன ஹைலைட்டாக பார்க்குறேன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கோர்ட் டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் பழைய விஷயத்தை கலர்றதா இந்த கோர்ட் டாஸ்க் கரெக்டாக. அது ஒவ்வொருத்தருக்குள்ளே இருக்க பழைய விஷயத்தை நோண்டி நோண்டி அது மூலியமா சண்டை வர வைக்கிறது, அது பர்ஃபெக்டாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படின்னு நம்ம தான் சொல்லணும். ஏன்னா நேற்று ஆதிரை கானா வினோத் இவங்க ரெண்டு பேர் விஷயத்தையும் கலர்னாங்க, திருப்பி டாஸ்க் முடிஞ்சு வீட்டுக்கு வந்தோன்னா சண்டை ஆரம்பிச்சுதா. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜேக்கும் பார்வதிக்கும் அந்த ஒரு விஷயத்தை கலர்றாங்க, திருப்பி டாஸ்க் முடிஞ்சு வரும்போது சண்டை ஆரம்பிக்குது. அதுவும் எஃப்ஜே திருப்பி போல்டா சொல்றான், ஆமா நீ லவ் பண்ணிட்டு தான் சுத்திட்டு இருக்க, இப்போ கூட என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி. ஸோ அது சொன்னோன்னு பார்த்தீங்கன்னா பார்வதிக்கு வந்து கோவம் பொத்துக்கிட்டு வருது. ஆனா ஏன் கோவம் வருது எனக்கு ஒன்றும் புரியல. காலையில கூட அப்படிதான் கடி கடி பிடிச்சிக்கிறீங்க, திருப்பி அதை தான் பண்றீங்க, அதாவது மற்றவங்களை வெறுப்பேற்றத்துக்கும் அதான் பண்றீங்க, உங்களை விருப்பத்துக்கும் அதான் பண்றீங்க. ஸோ அப்படின்னும் போது ஆமா நான் லவ் கண்டென்ட் தான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போகுது. ஆக்சுவலா பார்வதி பண்றது தப்புன்னு சொல்ல முடியாது, அவங்க சொல்றது கரெக்ட் தான். ஏன்னா அது அவங்களோட பர்சனல், அவங்க அடல்ட், அவங்க என்ன வேணா பண்ணுவாங்கன்னு சொல்றாங்க. எனக்கு அது எந்த ஆங்கிள் புரிஞ்சுக்கணும்னு தெரியல அது. ஏன்னா இன்னொருத்த இதே ஒரு இப்போ சபரி இருக்கான், சபரி நான் அவுத்து போட்டு ஆடுவேன் நான் அடல்ட் அப்படின்னு சொன்னா ஒத்துப்பாங்களா? முடியாதுல்ல. ஸோ அந்த மாதிரி தான் எல்லாத்துக்கும் ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குமா, எல்லாத்துக்கும் ஒரு எப்படி சொல்ல சொசைட்டிலே இவ்வளோ பேர் பார்க்குறாங்க ஒரு ஷோன்னும் போது கொஞ்சம் அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கணும். இது வந்து பிக் பாஸ் வீடு, ஓயோ வீடு கிடையாது. ஸோ அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கணும், யாராவது கொஞ்சம் புரிய வைங்கடா. அது பார்வதிக்கு வந்து வித்தியாசம் தெரியல, வீடுன்னொன்னே எல்லாமே ஒரே வீடுன்னு நினைச்சிட்டாங்களா என்னன்னு தெரியல. டே கேமரா இருக்கு, இவ்வளோ கேமரா சுற்றி படம் முடிக்குது, வெளியே இவ்வளோ பேர் பார்க்குறானுங்க, எல்லாம் கழுவி கழுவி ஊத்துறானுங்க. இத்தனைக்கும் பார்வதிக்கு தெரியுங்க எல்லாம் கழுவி ஊத்துறாங்க. என்ன தெரியுமா பண்ணிட்டாங்க, லாஸ்ட் 2 வீக்கெண்டாக என்ன பண்றாங்க, பார்வதிக்கு வந்து கை தட்டுறானுங்க. அங்க இருக்க செட் ஆடியன்ஸ் வந்து பயங்கரமா கை தட்ட வைக்கிறாங்க. அது ஒரு வீக் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் ஆர்கானிக்காக இருந்திருக்கும். எந்த வீக்னா பார்வதி உண்மையிலே வேலை செஞ்சாங்க, நம்மளுமே அவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருந்தோம். ஏமா நீ சூப்பராக வேலை செய்யறமா, அதாவது உண்மையிலேயே உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, இந்த விஷயம்லாம் நடக்கும்போது, அதாவது டாஸ்கில் வந்து நீ பாத்திரங்கள் வந்து சமைச்சது இது எல்லாத்துலையுமே நல்லா பண்ற, அதனால ஜென்யூனாக உன்னை பாராட்டலாம் அப்படின்ற மாதிரி இருந்தது. ஆனால் அதுக்கடுத்த வாரம்லாம் பார்த்தீங்கன்னா பார்வதி ஒன்றுமே பண்ணல, எப்படி சொல்றது, பயங்கரமாக பேசுகிற அளவுக்கு ஒன்றும் பண்ணல. அப்படி இருக்கும்போது திருப்பியும் பார்த்தீங்கன்னா பார்வதி லாஸ்ட் ஒரு 2 வாரமாவும் கைத்தட்டல் வந்துகிட்டே இருக்கு, பயங்கரமாக புகழ்ந்துகிட்டே இருக்காங்க. பார்வதிக்கு அதுல வந்து ஓவர் கான்ஃபிடென்ட் ஆயிடுச்சு. ஓகே, நம்ம எப்படி இருந்தாலும் டாப் 5ல போயிடும். நேற்று கூட ரம்யா ஜோ சொல்லிட்டு இருந்தாங்க, ஏ பாரு எப்படி இருந்தாலும் நீ வந்து டாப் 5ல போயிடுவ பாரு, அதான் விஜய் சேதுபதி சாரே சொன்னாரே உங்க 2 பேரும் நான் ஃபைனல் ஸ்டேஜில் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி. ஸோ அதை சொல்லும் போது அப்பயும் உங்களுக்கே தெரியலையா, கண்டிப்பாக போயிடுவீங்க, கண்டிப்பாக நீங்கள் போயிடுவீங்க அப்படின்ற மாதிரி. ஸோ எனக்கு தெரிஞ்சு அது அந்த நரேட்டிவ் தான் செட் பண்றாங்க. பார்வதி வர்சஸ் விக்ரம் இப்படின்ற மாதிரி நரேட்டிவ் செட் பண்ணி அந்த நரேட்டிவ் கொஞ்சம் கொஞ்சமாக செட் பண்ணி செட் பண்ணி கொண்டு போயிட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா விக்ரம் இந்த பக்கத்தில் பார்வதி 2 பேர் கையை பிடிச்சிட்டு இருப்பாரு. கடைசியில் பார்த்தீங்கன்னா விக்ரம் கையை தூக்கி Vikram the winner Bigg Boss season 9 அப்படின்ற மாதிரி கொடுப்பாரு. அதெல்லாம் இப்போதைக்கு நம்மளால ப்ரெடிக்ட் பண்ண முடியுது, இதுதான் நடக்க போகுதுன்னு. எனக்கு தெரிஞ்சு எதுக்கு 106வது நாள் வரைக்கும் வெயிட் பண்ணிக்கணும் சார், அதான் ஸ்கிரிப்ட் எழுதிட்டீங்க, இதுதான் ஸ்கிரிப்ட்னு அப்பட்டமாக தெரியுது, எதுக்கு ஒரு 80வது நாளே முடிச்சு விட்ருங்க, அதுக்கு மேலே இந்த சீசன் நடத்த வேணாம். பிக் பாஸ் அல்டிமேட் ஆரம்பிக்குதுன்னு ஏதோ நியூஸ் வருதுல, ஸோ பிக் பாஸ் அல்டிமேட் அதை ஆரம்பிங்க. அதே மாதிரி அதில் ஹோஸ்ட்டாக நீங்கள் வந்துடாதீங்க, வேற ஏதாவது நல்ல ஹோஸ்ட்டாக பார்த்து கொஞ்சம் இன்டர்வியூலாம் ப்ராசஸ் வச்சு நல்லா உருப்படியான டீம் வச்சு இன்டர்வியூ எடுங்க. இந்த Bigg Boss season 9 selection team இருக்குல்ல, அந்த டீம் வச்சு இன்டர்வியூ எடுத்துடாதீங்க. ஏன்னா அவனுங்க உருப்படாதவனுங்க, அவனுங்க உருப்படாமல் இருந்ததுனால தான் இந்த மாதிரி உருப்படாத கண்டஸ்டன்ட்லாம் தூக்கி வந்து போட்டு சாவடிக்கிறானுங்க. எனிவேஸ், ஆனால் உண்மையிலே இந்த பிக் பாஸ் சீசன் 9 வந்து ஒரு மாதிரி டிஃப்ரெண்டான சீசனுங்க. அதுக்கான மெயினான காரணம் பார்வதி ஒரு காரணம் சொல்லலாம். எல்லாம் என்ன சொல்றீங்க, உடனே பார்வதி மேலே ஏன் ப்ரோ உனக்கு இவ்வளோ வன்மம் அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. ஏங்க மனசாட்சியே இல்லாமல் பண்றதெல்லாம் பண்ணிட்டு நான் ஒண்ணுமே பண்ணாத உத்தமி மாதிரி ஒருத்தவங்க உள்ள பேசும்போது நம்ம பேசக்கூடாதா, நம்ம வன்மத்தை கொட்டக்கூடாதா? காண்டாவில் லைவை பார்த்துட்டு இருக்கோம்ல, தினமும் என்னென்ன பண்றாங்க, நைட்ல என்னென்ன பேசுறாங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு தானே இருக்கோம். இந்த இடத்துல FJ Parvati சொல்றது தப்பான்னு கேட்டீங்கன்னா, ஆமா அவன் ஒரு உருப்படாதவன், அவன் வந்து பார்த்தீங்கன்னா இதே விஷயத்தை தான் அவனும் பண்றான். ஆனா அவன் சொல்ற மேட்ரு தப்பு கிடையாதுல்ல, அது லவ் கண்டக்ட் தானே பண்ணுது, சண்டை தானே போடுது. இது ரெண்டுத்தையும் வந்து எனக்கு எப்படி புரியல, எப்படி பார்வதி ஜெயிச்சாங்கன்னு என்னால் புரிஞ்சிக்க முடியல. எனிவேஸ் வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.